Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபார்மிங் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங் செயின்ஸ்லேயே 24 inches video போட்டிருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 30 inches தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் 30 inches கேட்டிருந்தீங்க. 30 inches chains என்னென்ன டிசைன்ஸ் வந்து ஸ்டாக் வந்திருக்கோ அது எல்லாமே ஒரு அப்டேட் கொடுத்துறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் வாண்டட் ஐட்டம்ஸ் மட்டும் தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அந்த ஐட்டம்ஸ் மட்டும் ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் மட்டும் என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு செக் காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஐம்பது டாலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு 30 inches chain தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் இதில் பார்த்துட்டு அந்த டாலரோட அட்டாச் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரெகுலர் மூவிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக அதிகமாக மூவ் ஆகக்கூடிய பேட்டர்ன். டாலர்ஸ்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய செயின்ஸ் தான். டாலர் ஜாயின் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக ஒரு ப்ராட் லுக்கில் ஃபங்க்ஷன் வியர் பண்ண மாதிரி ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான் 30 inches எல்லாமே காமிக்க போகிறோம். ஒரு லிமிடெட் டிசைன்ஸ் தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். கிவ்அவே கிஃப்ட் பார்த்துட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஒரு ஃபார்மிங் செயின் தான் கொடுக்க போகிறேன். 18 inches length, 18 inches short chain. இது ஷார்ட் செயின் வித் உங்களுக்கு ஃபிஷ் டாலரோட டால்ஃபின் டாலரோட கொடுத்துருக்கோம். வித் ஏடி ஸ்டோன் டாலரோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸே 690 சேல் பண்ணுறோம். 690 ஷிப்பிங்கோடு சேர்த்து 790 ஒர்த் உள்ள கிஃப்ட்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபார்மிங் செயின் இது 1 gram forming chain with dollar. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீடியோவுக்கு வந்து கிவ் அவே வின்னர்ஸும் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். அண்ட் செக் பண்ணிட்டு நீங்கள் யார் வின்னராக செலக்ட் ஆகுறீங்களோ உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் ஐட்டம் தான். இது வந்து பாக்ஸ் மாடல் செயின் தான் காமிச்சிட்ருக்கோம். ரெகுலர் பாக்ஸ் மாடல் செயின்லேயே ஃபார்மிங். இது ஃபார்மிங்கில் 30 inches box model chain வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு நார்மல் சைஸு அப்படியே கோல்டு மாதிரி வியர் பண்ணக்கூடிய ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches already போட்டிருந்தோம். இது வந்து 30 inches, 650 plus shipping, 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் மாடல் ரெகுலர் பேட்டர்ன். இது எல்லாமே அதுலேயே ஹார்டின் மாடல் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். நீங்கள் டாலர் ஜாயின் பண்ணி போடணுன்னாலும் சரி, டெய்லி சிம்பிளாக செயின் மட்டும் வியர் பண்ணணுன்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். செயின் மட்டும் தனியாக வியர் பண்ணாலும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டாலரோடு ஜாயின் பண்ணி போடுறதுக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம 950 இதோட ப்ரைஸு. நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 799 மட்டும்தான். 250 ருபீஸ் ஆஃபரில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங், 799 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரி பேட்டர்ன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு மாடல். இதில் வந்து பாக்ஸ் கட்டிங்லேயே நல்ல திக்கான சைஸ், இது நல்லா திக்காக வரும். தின் சைஸ் கிடையாது. கொஞ்சம் தின் சைஸ் வந்து நம்ம 18 inches, சாரி 24 இன்ச்சஸில் காமிச்சிருந்தோம். 30 இன்ச்சஸில் வந்து இந்த மாதிரி திக் சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நல்லா திக்காக ப்ராடாக சேம் கோல்டு மாதிரியே வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக வரும். நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். இதோட price 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன் தான். லோட்டஸ் பேட்டர்ன்லேயே மீடியம் திக்னஸ், இது மீடியம் சைஸில் வரக்கூடிய பேட்டர்ன். தின் சைஸ் கிடையாது, மீடியம் சைஸில் நல்ல திக்னஸாக வரக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் 30 inches லென்த்தில் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி செயினாக வியர் பண்ணுறதுக்கும் டாலருக்கும் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான ஒரு collection. 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே லோட்டஸ் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா தின் சைஸ், இது திக் சைஸ் காமிச்சேன், இது வந்து தின் சைஸு. தின் சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். நிறைய பேர் தின் சைஸ் கேட்டுட்டு இருந்தீங்க, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு கேரளா பேட்டர்ன். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான் நம்ம அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி கேரளா பேட்டர்ன் சுந்தரி மாடல்லே நல்ல ப்ராடான ஒரு டைப்பு, நல்லா ஹெவியாக ப்ராடாக வரக்கூடிய செயின். இது 30 inches லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுலேயே தின் சைஸ் காமிச்சோம், மீடியம் சைஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸ், பெரிய சைஸு, நல்ல ப்ராடாக வரும். 30 inches லென்த்தில் வந்துடும். இதை நீங்கள் டாலர் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, செயின் மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நல்லா வந்து கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு chain. Just 990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரியே ப்ராட்னஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காமிச்ச செயின், இது வந்து இன்னொரு மாடல். இதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும் பாருங்க. இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேம் அதே பேட்டர்ன்லேயே இது கொஞ்சம் வந்து எட்டு எட்ட வர மாதிரி இருக்கும். இது நல்லா நெருக்கமாக வர மாதிரி இருக்கும். சைடு க்ளோஸ்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செயினை பக்கத்தில் பக்கத்தில் தான் வச்சு காமிச்சிருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு எது வேணுமோ அந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 30 inches லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் 899 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே நல்லா ஹெவியாக ப்ராடாக வரக்கூடிய செயின் தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். எஸ் பேட்டர்னில் உங்களுக்கு 30 இன்ச்சஸில் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இது 24 இன்ச்சஸில் ஃபுல்லாக போட்டிருந்தோம். இப்போ 30 இன்ச்சஸில் உங்களுக்கு ஸ்டாக் வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே இதெல்லாம் டாலருக்கு யூஸ் பண்ண ரொம்பவே சூப்பராக இருக்கும். செயினாகவும் யூஸ் பண்ணலாம், டாலராகவும் யூஸ் பண்ணலாம். 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் மாடல் தான். ஹார்டின் அரும்பு மாடல். ஹார்டின்லேயே பார்த்தீங்கன்னா இது அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன். இது வந்து 24 இன்ச்சஸ் போட்டிருந்தோம். இதுலேயே thin size, medium size, big size இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ். இது ரொம்ப தின் சைஸ் கிடையாது. பிக் சைஸில் வந்து நம்ம 24 இன்ச்சஸ் வந்து இப்போ ஸ்டாக் ரீஸ்டாக் போட்டிருந்தோம். இது வந்து மீடியம் சைஸில் 30 இன்ச்சஸ் வந்திருக்கு. 30 இன்ச்சஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த மாடலில் 30 இன்ச்சஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ தான் ஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 999 ப்ளஸ் ஷிப்பிங், 999 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த ஐம்பொன் வீடியோக்கான கிவ்அவே, ஐம்பொன் அட்டிகை வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். பாருங்க, பாரம்பரிய ஐம்பொன் அட்டிகைகள் இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் தான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Guhan Ananya 1412, like number 42, beautiful collection. Thank you sister. இந்த ஐடியில் இருக்கவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் கிஃப்டாக வாங்கிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துலாம். நெக்ஸ்ட் வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் போட்டிருந்தோம். மைக்ரோ பிளேட்டட் 24 30 இன்ச்சஸ் செயின்ஸ்க்கான கிவ்அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணிடுறோம். செயின்ஸ் வீடியோக்கான கிவ்அவே வின்னர் பார்த்தீங்கன்னா வர்ஷு ஸ்ரீராம், வர்ஷு ஸ்ரீம், ஓகேங்களா? T5190, like number 32, very nice collection ma'am. ஓகேங்களா? இந்த ஐடியில் இருக்கவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஐடியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எந்த வீடியோக்கும் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கோன்றதை கிளியராக பார்த்துட்டு அந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்களோட ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட்டு, இந்த 3-4 ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பி நீங்கள் உங்கள் கிஃப்ட்டு அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே அனுப்பிடுவோம். எந்த ஒரு ஷிப்பிங் சார்ஜும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கிவ்அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ கொடுத்துட்ருக்க கிஃப்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே 500க்கு மேலே 500, 1000, 1200 ஒர்த்துள்ள கிவ்அவே கிஃப்ட்ஸ் தான் ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்கோம். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.